வாழ்க வளமுடன். நாம் வாழும் இந்த உலகிலும் சமூகத்திலும் குடும்பத்திலும் பக்தி யோகத்திற்கு தனிப்பட்ட அனுமதி என்பது தேவையில்லை. ஏற்கனவே அது வழக்கமான நடைமுறை என்பதால் நாமும் தொடர்வோம். ஒரு சிலருக்கு அதில் எதிர்பார்த்து ஏமாற்றம் கண்டவர்கள் பக்தியிலிருந்து விலகியிருப்பதையும் காண முடியும். இப்பொழுது இந்த பக்தியிலிருந்து யோகத்திற்கு வருவது என்பது மிக பெரும் முயற்சியாகும். எளிதில் யாரும் ஏற்க மாட்டார்கள், ஒப்புக்கொள்ளவும் மாட்டார்கள். அதையும் மீறி யோகத்தில் குருவழியே தீட்சை பெறுவது சிறப்பாகும்.
இந்த தீட்சை பெற்று குண்டலினி எனும் உயிராற்றலை நமக்குள்ளாக தூண்ட பெற்று மூலாதாரம் என்ற ஆதார சக்கரமயத்திலிருந்து ஆக்கினை என்ற சக்கரமயத்தில் நிறுத்தி தியானம் என்ற தவம் செய்து வருவார்கள். மனம் ஒன்றி செய்யச் செய்ய அடுத்தடுத்த நிலைகளுக்கு பயிற்சிகளை தருவார்கள். தவ சாதகரின் ஆர்வம், முயற்சி, பயிற்சி, ஆராய்ச்சி இவற்றைக் கொண்டு மாற்றங்களும் பயன்களும் கிடைக்கும். யோக சாதனை மையங்களில் குழுவாக தியானம் தவம் செய்யும் பொழுது தானாகவே நமக்கு நன்மையும் கிடைக்கும், விளக்கமும் கிடைக்கும் என்பது இயல்பு.
ஆனால் எல்லோராலும் அடிக்கடி யோகமயங்களுக்கு செல்ல முடிவதில்லை. எனவே தியானம் தவம் குறித்த பயிற்சிகளை கற்றுக்கொண்டு வீட்டில் தானாகவே அதை கடைபிடித்து வரும் தவ சாதகர்கள் உண்டு. இவர்கள் இப்போதுள்ள இணைய வழி மூலமாகவே மேலும் பல விளக்கங்களை பெற்றுக்கொள்வார்கள். எனினும் பயிற்சியின் பொழுது ஏற்படும் இடையூறுகளை தீர்க்க முடியாது. வாழ்க்கைச் சூழல் வழியாகவும் மனதின் பதட்டம், குழப்பம், இயல்பு மீறிய நிலை, உணர்ச்சி கொந்தளிப்பு வழியாகவும் உயிராற்றல் சக்தியான குண்டலினி தன்னுடைய பாதையில் தடையாகலாம்.
அப்படி தடையாகி மூலாதாரம் என்ற சக்கரமயத்தில் நின்றுவிட்டால் எந்த பிரச்சனையும் எழப்போவதில்லை. ஆனால் மூலாதாரத்தை விட்டு விலகி அடுத்த ஐந்து ஆதார சக்கரமயங்களில் நின்று விடுமானால் அது பலவித தொந்தரவுகளை, பொருந்தா உணர்வுகளை அவர்களுடைய உடலுக்கும் மனதிற்கும் தந்து கொண்டே இருக்கும். உயிருக்கும் கூட பிரச்சனையாகலாம். இப்படியான சூழலில் அவர்களுக்கு மறுதீட்சை மிகவும் அவசியமாகிறது. தீட்சை தந்தவரே மறுதீட்சை தர வேண்டியதில்லை. அனுபவம் பெற எந்த ஒரு ஆசிரியரும் கூட மறுதீட்சையை தர முடியும். அவர்களே அதை அறிவார்கள்.
மேலும் பரம்பரை பெற்றோரின் ஆசியில் யோகத்தில் இணைந்து தீட்சை எடுத்துக்கொண்டாலும் தொடர்ந்து தவம் செய்வதில்தான் பலனுண்டாகிறது. ஆரம்பகால தவத்தில் முழுமையாக ஆக்கினை நிலையும் சாந்தி நிலையும் பிடிபடவில்லை என்றால் மறுதீட்சை அவசியமாகும். சிலர் எப்போதோ தீட்சை எடுத்துக்கொண்டு மாதத்திற்கு வருடத்திற்கு ஒருமுறை மட்டும் தவம் செய்வதுண்டு. அத்தகையோருக்கு தவம் செய்ய மறுபடி ஆர்வம் எழுமானால் மறுதீட்சை உதவிடும். தவம் அவசரமாகவோ குறுகிய நேரத்திலேயோ செய்து முடிக்கக்கூடாது. அதனாலும் தவத்தில் தடையாகலாம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.